இந்த படத்தில் பார்க்குறீங்கல்ல, என்னங்க இது மஞ்சள் துணி, அது உருண்டையாக கட்டி ஒரு மஞ்சள் சந்தனம் குங்குமம் தொட்டு வச்சுருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அது என்ன தெரியுங்களா? குலதெய்வம் இருக்கிற இருப்பிடம். இதில் எதுக்கு ஏன் குலதெய்வம் இதில் இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உங்கள் வீட்டில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பக்கம் செய்வினை இருக்கா, ஒரு பக்கம் ஏவல் இருக்கா, ஒரு பக்கம் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கா, இல்லை ஒரு பக்கம் தொழில் வரலையா, ஒரு பக்கம் உடல் நலம் வரலையா, ஒரு பக்கம் கை கால் முடக்கமா வாதமா, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு தீர்வு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அந்த மஞ்சள் துணியில் இருக்கும் அந்த முடிச்சு தான். சரிங்க, இதை எதுக்கு இதை படம் எடுத்து நான் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அதோட மகத்துவம் தெரியாது, அதோட சக்தி தெரியாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அது நமக்கு சாதாரணமாக தெரிஞ்சாலும் அந்த நிலையில் அந்த குலதெய்வம் அந்த இடத்துல குடி கொண்டிருக்கு. அது தெய்வத்தை உண்மையாக உணர்ந்தவங்களுக்கு தெரியும். சரி, அந்த மஞ்சள் துணியில் என்ன இருக்குது? எதுவுமே இல்லைங்க. காணிக்க காசு, ஒரு எலுமிச்சம்பழம் தான். காணிக்க காசு எலுமிச்சம்பழம் கட்டுனா போதுமா அப்படின்னா போதாது. இதில் சரி, இதை எதுக்குன்னு நிலையில் எது கட்டணும்? நம்ம வீட்டில் நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும் இந்த நிலையை தாண்டித்தான் வரும். அப்போ அந்த நிலையில நிலையறிஞ்சு யார் நல்லது யார் நல்லது இல்லை, எதை உள்ளே விடலாம் எதை வெளியே அனுப்பலாம் அப்படிங்கிற அந்த முடிவு எடுக்கிற அந்த நிலையில ராஜாவாக குடிகொள்றதான் நம்மளுடைய குலதெய்வம். சரிங்க, எல்லா அன்பர்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு இல்லை அது வேற. உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, பூஜை அறையில் நீங்கள் என்ன செஞ்சாலும் இந்த நிலவாசல்ல உங்கள் கையால் உங்கள் குலசாமிக்கு காணிக்க வச்சு ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு அந்த மஞ்சள் துணியில் நீங்கள் இது போன்று நீங்கள் கட்டி வச்சிங்க அப்படின்னா, நீங்கள் வைக்கிற கோரிக்கை, நீங்கள் அழைக்கிற அந்த சாமியோட அழைப்பு உண்மையானதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் குலதெய்வம் பரிபூரணமாக வந்து அந்த எல்லையில் நிற்கும். எல்லையில் நின்றுச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிற கெட்டதெல்லாம் ஒன்றொன்னா பிடுங்கி பிடுங்கி வெளியே எரியும். சரிங்க, இதை எப்படி வைக்கிறது? இது எந்த நாள் வைக்கிறது? எந்த நாள் வேணாலும் வைக்கலாம். யார் வைக்கணும் தெரியுமா?
இந்த அச்சாட்டம் அசலாட்டம்பாங்க. வீட்டில் ஒரு சில பேர் ஒரு மாதிரியாக நடந்துக்கிறாங்க, அபரிவிதமான செயல்பாடுகள் அவங்களுக்கு இருக்கு. ஒரு ஒரு பேய், ஒரு பிசாசு, ஒரு அச்சாட்டம், ஒரு அசலாட்டம் அப்படி இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு 100க்கு 100% கண்ணை மூடிக்கிட்டு இதை செய்யலாம். இது இல்லாமல் வீட்டில் நான் இருக்கிற எல்லையில் எனக்கு ஒரு சில ஏவல் வருது, தூங்கும்போது என்னை அச்சுறுத்துது, என்னைய முடக்குது, என்னை பேச விட மாட்டுது, என்னைய ஏதாவது ஒரு வழியில் எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்குது, அவங்க வைக்கலாம். தூக்கமே வரமாட்டுது, மன உளைச்சலாக இருக்குது, அவங்க வைக்கலாம். வீட்டில் ஏதோ செய்வினை வச்சுட்டாங்க, செய்வினை இருக்குது அப்படின்னு உணர்றவங்க வைக்கலாம். அதாவதுங்க என்ன சொல்கிறது அப்படின்னா, கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசும்பாங்க, ஒரு சூடத்தில் சரியாகும்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு முடிச்சு மஞ்ச துணி, எலுமிச்சங்கனி, 2 காணிக்க காசுல இது எல்லாத்தையும் சரி பண்ணு. கோடி கோடியாக கொட்டணுங்கிற அவசியம் இல்லை. இதை எப்படி நாம் செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தா இருக்கு. உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க, குடும்ப தலைவன் தான் முக்கியம். தலைவியை விட தலைவன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு சின்ன ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு குழந்தைகள் இருக்குன்னா அந்த குழந்தைய கூப்பிட்டு வச்சுக்கோங்க. வச்சு மஞ்சளை நல்லா நிறக்க நிறக்க அந்த மஞ்சள் துணியில் தடவி நல்லா ஒரு விளக்கை ஏற்றி குலதெய்வத்தை பரிபூரணமாக நினச்சி அந்த குழந்தை கையில் அந்த காணிக்கை காசு 2 காசை கொடுக்கணும். காணிக்கை காசை கொடுக்கும்போது அந்த குழந்தை வாயால் உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை நாவுல உச்சரிக்க சொல்லணும். இப்போ என் ஜாமி இருக்குது, 21 தெய்வம் இருக்குது, முத்தையா, பெரிய கருப்பா, சின்னா, லாடா சன்னாசி, சங்கிலி கருப்பா, நுண்டி கருப்பா, காலபைரவா, அக்னி வீரபத்ரா, அங்காள ஈஸ்வரி, அக்னி தங்கா, பொன்னாத்தா, சந்தனமாரி, பேச்சி, ராக்காயி, தொட்டிச்சி, நாகம்மா, சப்தகன்னி, இது போன்று எத்தனை தெய்வம் இருக்கோ அத்தனை தெய்வத்தை அந்த குழந்தையோட வாயால உச்சரிக்க சொல்லணும். நீங்க சத்தமா சொல்லணும். அந்த எல்லையில உங்க வீட்டுல சத்தமா சொல்லணும். நீங்க சொல்றது சொல்லுலையே வீட்டில் இருக்க பாதி பிரச்சனை அந்த குலதெய்வத்தோட பேரு கேட்ட உடனே அரண்டு வெளியே ஓடும். அப்படி சொல்லி அந்த குழந்தை வாயால சொல்ல சொல்லி அந்த குழந்தை பரிபூரணமா நினைச்சு அந்த 2 காசை முதல்ல அந்த மஞ்சள் துணியில வைக்கணும். அடுத்து உங்க வீட்டு பெண்மணி இருப்பாங்கல்ல, வேற யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கையில எலுமிச்சம்பழத்தை கொடுக்கணும். அவங்களையும் அதே உங்க குலதெய்வத்தோட பேரை நாவுல சத்தமா உச்சரிச்சு அந்த எலுமிச்சங்கனியை அடுத்து வைக்கணும். உங்க வீட்டோட தலைவன் என்ன பண்ணும் தெரியுங்களா? இப்ப அந்த மஞ்சள் துணியில அந்த உள்ள இருக்கிற அந்த எலுமிச்சங்கனியையும் 2 காணிக்க காசையும் நல்லா இறுக்க ஒரு முடிச்சு முடிச்சு போட்டு அதை சாமி ரூம்ல வச்சு அதுல தீபாராதனை காட்டணும். தீபாராதனை காட்டி அதை முதல்ல உருவேற்றம் பண்ணணும். உருவேற்றம் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டு நேராக குடும்பத்தில் இருக்க எல்லாரும் வீட்டு வாசலுக்கு வெளியே வந்து குடும்பத்தோட தலைவன் பரிபூரணமாக குலசாமியை அழைக்கணும். ஐயா, ஆதியிலிருந்து இப்போ வரைக்கும் மனுஷனா பிறந்த காலத்திலிருந்து என் குலதெய்வம் தான் எல்லான்னு நாங்கள் வணங்கி வர்றோம். ஆனால் எங்களை அறியாமல் ஒரு சில கஷ்டங்கள் எங்களுக்கு நடக்குது. என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியல. உன் தயவு வேணும், உன் பார்வை வேணும், உன் அனுகிரகம் வேணும், உன்னுடைய வாசம் எங்கள் வீட்டுக்கு வரணும். நாங்கள் பரிபூரணமாக நாங்கள் நினச்சி மனசுல உள்ளத்துல கள்ளம் இல்லாம பரிபூரணமா நினைச்சு நாங்க கட்டுற இந்த மஞ்சள், அந்த மஞ்சள் அந்த கயறுல அந்த முடிச்சுல நீ பரிபூரணமா தங்கி வாசம் பண்ணி இந்த எல்லையில எது கெட்டதா இருந்தாலும் அதை அடிச்சு ஓட ஓட விரட்டணும், அதை புடுங்கி நீ எரியணும் அப்படின்னு அந்த குலதெய்வத்தை அந்த அந்த 21 தெய்வம் எத்தனை தெய்வம் இருக்கோ அந்த தெய்வத்தை அவர் அந்த இடத்துல பரிபூரணமா உச்சரிச்சு அந்த இடத்துல அவரு அந்த நிலையோட வெளியே உள்ள, அதாவது வெளியே இருந்து பார்க்கும்போது வலது பக்கம், உள்ள இருந்து வரும்போது இடது பக்கம் அந்த இடத்துல கட்டணும். கட்டி அதுக்கு தினமும் எப்பெல்லாம் நீங்க சாமி கும்பிட்றீங்களோ, எப்பெல்லாம் நீங்க அந்த தெய்வத்தை நீங்க வணங்குறீங்களோ அந்த தீபாராதனை நீங்க வந்து அதை உருவேற்றம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒன்றும் இல்லை, உள்ள எப்படி சாமிக்கு தீபாராதனை காட்டுறீங்களோ அதே மாதிரி வெளியே வாசப்படிக்கு வந்து அந்த முடிச்சுக்கு நீங்க தீபாராதனை காட்டணும். உருவேற்றம் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு சூடம் தான் கேட்கும். அப்போ அந்த தீபாராதனை பண்ணும்போது நாளுக்கு நாள் உங்களுக்கு இதை கட்டுன அடுத்த ஒரு 7 நாள் இல்லாட்டினா 24 மணி நேரம் ஒரே நாளில் தெரியும். மிஞ்சி மிஞ்சி போனால் 7 நாளில் உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களுக்கு இருக்கிற கஷ்டம், பீடை, பிணி, தொந்தரவு எல்லாம், மன உளைச்சல் எல்லாம் ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு மனநிலையை நீங்கள் அடைவீங்க. அதிலிருந்து நீங்கள் விடைபெற்று அழகான ஒரு வாழ்க்கையை, மனநிலையை நீங்கள் முதல்ல உணர்வீங்க. அடுத்து எந்த ஒரு கெட்ட சக்தியும் இதை தாண்டி உங்கள் வீட்டுக்குள்ளே வர முடியாது. இது சத்தியமான உண்மைங்க. இது நான் ஏனோ தானோ நான் சொல்லலை. என்னுடைய தெய்வம் கொடுத்த உத்தரவு என்னுடைய கண்ணில். என்னப்பா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் கட்டிக்கிட்டு தாங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து எல்லா குலதெய்வங்களும் எல்லா மக்களுக்கும் கொடுக்கிற அந்த உத்தரவு. அதை நாம சரியா செய்யணும். முழுமையோட நம்பிக்கையோட நாம செஞ்சோம் அப்படின்னா பரிபூரணமா குலதெய்வம் உங்க வீட்டு வாசல்ல வந்து நிற்கும். சத்தியமான உண்மைங்கிறதுக்காக அன்பர்கள்ட்ட இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.